அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை, எல்லாம் நிறைவாகட்டும், வாழ்க வளமுடன். இன்று ஜோதிடத்தில் தினம் ஒரு நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரம் அப்படின்னாவே அதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். அப்போது குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்படி குருவுடைய அனுகிரகத்தில் இருக்கக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் என்னென்ன சிறப்புகளாக இருக்குது, அது என்னென்ன மாதிரி இருக்குன்றதை நான் பார்க்க போகிறேன் இன்னைக்கு. இந்த விசாக நட்சத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அதிதேவதையாக இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் இந்திராணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறுமுகர் உருவான நட்சத்திரம் தான் வந்து இந்த விசாக நட்சத்திரம். அப்போ ஆறு முகன் ஆறு கமலங்களில் உருவானவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம். இந்திராணி அப்படின்னு சொல்றோம். இந்திர தேவதைகளாம் இந்திரனுடைய மனைவியாக இருக்கக்கூடியவர் தான் இந்திராணி தேவி. அப்போ இந்த இந்திராணி தேவியும் உதித்த நட்சத்திரம் தான் நம்ம விசாக நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யறதுனால பல வகைகளும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படும். அப்போ விசாக நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா முதல்ல வணங்கக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகனை வழிபாடு செய்யறதுனால பல நன்மைகளும் பல பொருளாதாரத்துடைய அமைப்பாற்றலும் இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு தானாகவே ஏற்படும். அப்போ நல்ல நல்ல நிர்வாக திறமைகள், இந்த குருவுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் நல்ல நிர்வாக திறமை, எந்த ஒரு பொறுப்பை கொடுத்தாலும் அது சரியான முறையில் செய்து கொடுக்கக்கூடிய திறமை கொண்டவர்களாக இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் அமைந்து கொண்டிருப்பார்கள். அப்போ இந்த மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கிறவங்க, இந்த சிஇஓ லெவலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து யாரை எப்படி வேலை வாங்கணும், எப்படி திறமையான வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிக்கணுன்ற ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிடத்துல குழந்தை பாக்கியம் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பும் இது இந்த ஜோதிடத்துறையில சொல்லிட்டு இருக்குது. அப்போ விசாக நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஒன்று தாமதமாகவே பிறக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமே இல்லாமையும் போகிற சூழ்நிலையும் ஏற்பட வேண்டிய காலகட்டங்கள் இப்போ நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தந்தை வழியில் இவர்களுக்கு அதிகமான விரயங்கள் ஏற்படும். ஏன்னா அப்போவே புராண கதையில சொல்லுவோம், முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சிவபெருமான் தன் தகப்பனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஞான பலத்துக்காக கேட்டு தந்தையை விட்டே வெளி ரொம்ப தொலைவில் போயிட்டு அவர் தனியாகவே வந்து ஒரு கோயிலை அமைச்சுக்கிட்டார் அப்படின்ற விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுபோல இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தந்தை வழியில் எந்த ஒரு ஆதாயங்களும் இவருக்கு ஏற்படவே ஏற்படாது. அந்த சூழ்நிலையும் ஏற்பட்டு கொண்டு இருக்குது. அதே போல வந்து தந்தை வழியில் யாராச்சும் ஒருத்தருக்கு ஊனம் இருக்கும்.
அதாவது வந்து ஊனமுற்றவர்கள் சொல்லுவோம் இல்லையா, மாற்றுத்திறனாளிகள். அந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை வழியில் சித்தப்பாவோ பெரியப்பாவோ இல்லை தந்தை வழி தகப்பனாரோ தாத்தா பாட்டியோ இல்லை அது மாதிரி வந்து சின்ன தாத்தா பெரிய தாத்தான்னு சொல்லக்கூடிய இந்த மூணு வம்சாவளியில் யாராச்சும் ஒருத்தருக்கு மாற்றுத்திறனாளிகள் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டு கொண்டு இருக்குதுங்க. அப்போது தந்தை வழியில் இவருக்கு எந்த வகையிலுமே சிறப்பை கொடுக்காத ஒரு நட்சத்திரக்காரர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல ஆசிரியர்கள் இந்த விசாக நட்சத்திரம் யாராச்சும் பிறந்திருக்காங்க அந்த வீட்டில் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டில் வந்து ஒழுக்கத்தையும் நெறிமுறைகளையும் கடைபிடிக்கக்கூடிய ஆசிரியர்கள் கட்டாயம் அந்த வீட்டில் இருப்பார்கள். ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை ஒரு உத்தியோகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் திகழ்ந்து கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலாக வந்து அதிபராக இருப்பார்கள். இந்த லாரி, பஸ்ஸு, வேனு இது மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிரான்ஸ்போர்ட் முதலாளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு வேலை சென்றால் இந்த விசாக நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் இருந்து வேலை செய்கிறதை விட வெளிநாட்டுக்கு சென்று அங்கே போய் வேலை உத்தியோகத்தை பார்க்கும்போது அவங்க மிகப்பெரிய ஒரு நன்மையும் மிகப்பெரிய ஒரு வந்து வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றமும் அவங்களுக்கு ஏற்பட வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு இயங்கிக்கொண்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாகப்பிரிவினை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பாகப்பிரிவினை, கமிஷன், பத்திரம் இது மாதிரியான பிரச்சனைகள் அவங்க வீட்டில் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்து அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த அண்ணன் தம்பிக்குள்ளார பாக பிரச்சனை வரக்கூடிய நட்சத்திரக்காரங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விசாக நட்சத்திரக்காரர் தான். கட்டாயம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சேர்த்து கொடுக்கணும், எனக்கு இது அதிகமாக இருக்கணும், இந்த வீட்டில் இவ்வளோ பங்கு எனக்கு அதிகமாக தரணும் அப்படின்ற ஒரு வாக்குவாதம் உடைய ஒரு நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லைங்களா. அது மட்டும் இல்லாம தந்தை வழியில் யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடியவர்களும் அந்த விசாக நட்சத்திரக்கார குடும்பத்தில் இருப்பாங்க. தந்தை வழியில் தான் முக்கியமாக. ஏன் திரும்ப திரும்ப தாய் வழியே இதில் வராத தந்தை வழியே திரும்ப திரும்ப வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துக்கு அனுகூலமே இல்லாதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய தகப்பனார் அப்படின்ற ஒரு விஷயம் அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து, விஷம் குடிக்கிறது, தானாக வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிறது, இந்த துர்மரணம் அடைகிறது, குடும்பத்தில் இது மாதிரியான சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நடக்கக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தில் இது திரும்ப திரும்ப நடக்கும். தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலை போயிட்டு தூக்கு போட்டுக்கிறது, இல்லை மருந்து குடிக்கிறது, ஒரு விபத்து ஏற்படுறது, ஒரு துர்மரணங்கள் ஏற்படுறது, சின்ன வயசுல இறந்து போடுறது, இது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இந்த விசாக நட்சத்திரக்காரோட குடும்பத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மதுவிற்கு அடிமையாக இருப்பாங்க. அந்த மன உளைச்சல் வந்து எப்படி நம்ம தீர்ப்பாங்க அப்படின்னா, மதுவினால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன உளைச்சலை தீர்க்கக்கூடிய சூழ்நிலை அவங்க உருவாக்கி வைத்திருப்பார்கள். அது அவங்களுக்குள்ளார வந்து பார்த்தா மனக்கட்டுப்பாடுன்னு நினைச்சு அவங்களா வந்து தானாகவே வந்து இயக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அது ஏற்பட்டு கொண்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, கல்வியை விட இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படித்த சில பேர் சொல்லுவாங்க, என்னப்பா இவ்வளோ படிச்சிருக்கிற உங்களுக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் படித்த அறிவை விட பகுத்த அறிவினால் நிறைய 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 நன்மைகளை இவங்க செய்து கொண்டிருப்பார்கள். அப்போ ஒரு படித்தவர் இருக்கிறார் அப்படின்னா அவரை காட்டிலும் இவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சிறப்பான விஷயமாக இருக்கும் என்று சொல்லி இந்த விசாக நட்சத்திரக்காரர் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். மற்றவர்கள் மீது பழி போடும் எண்ணங்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க. எப்பவுமே இவங்க செஞ்ச தப்பை இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அது உடனே பக்கத்துல இருக்கிற மேல போட்டு அவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே வரத்துக்கு தான் பார்ப்பாங்களே தவிர, நான் செஞ்ச தப்பு இது நான் தான் செஞ்சேங்க, மறுபடியும் செய்யாம மறுபடியும் வராம இதை நான் வந்து பார்த்துக்கிறேன்ற சூழ்நிலை எப்பவுமே அவங்க வாயிலிருந்து வரவே வராது. எப்பவுமே அடுத்தவங்க மீது பழி போடக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த காளி, துர்க்கை, பிரத்யங்கரா தேவி இது போன்ற தெய்வ வழிபாடு செய்யறதுனால வாழ்வில் மிகப்பெரிய ஒரு ஞானத்தையும் மாற்றத்தையும் உங்களால் கொண்டு வர முடியும். அப்போ இந்த காளின்றது ஆக்ரோஷ சக்தி கொண்ட தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மன், துர்க்கை அம்மன், பிரத்யங்கரா தேவின்னு சொல்லக்கூடிய தெய்வங்களை அவங்க வழிபாடு செய்யறதுனாலையும் சிறப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னே சொன்ன போலதான் முருகப்பெருமானுடைய வழிபாடு அனைத்து வகையிலுமே குடும்பமாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், ஒரு திருமணமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குறதுனால அந்த தொடங்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் அந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமையக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய தலைமுடி பார்த்தீங்கன்னா சுருள் சுருளாக இருக்கும். அதே போல் சில பேருக்கு இந்த கண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பூனைக்கண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான சூழ்நிலையும் இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்க, இது வரைக்குமே வந்து பார்த்தா விசாக நட்சத்திரம் எத்தனையோ விஷயங்களை பார்த்தோம். இவங்களுக்குன்னு வந்து பார்த்தா சில அதிர்ஷ்டங்கள் இருக்கும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த விசாக நட்சத்திரக்காரங்க அதிர்ஷ்டமான தேதிகள் என்னென்ன தேதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி, 9ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 27ஆம் தேதி, 30ஆம் தேதி இது போன்ற தேதிகள் வரக்கூடிய நாட்களில் இவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு விஷயமும் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக அவங்களுக்கு அமையும். அப்போ அது மட்டும் இல்லாமல் நம்ம தேதியை பார்த்துட்டோம்.
அடுத்தது என்னென்ன நட்சத்திரங்கள் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? அப்போது ஒரு ஜாதகத்தில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரமும் ராசியும் இல்லாமல் நம்ம ஜோதிடமே பார்க்க முடியாது அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்ன, அந்த நட்சத்திர நாள் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் இல்லையா? அப்போ இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த விசாக நட்சத்திரத்துக்கு பார்க்கும்போது புனர்பூசம், ஆயில்யம், பூசம் இந்த 3 நட்சத்திரமும் விசாக நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக அமைஞ்சது. அப்போ இந்த 3 நட்சத்திர நாட்களில் இவங்க எடுத்து வைக்கிற எந்த காரியமாக இருந்தாலும், செய்யக்கூடிய எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும், தொடங்கக்கூடிய எந்த ஒரு சுப வேலைகளாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக வரக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்குது. சரி, நன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், தீமை என்னன்னு தெரியணும் இல்லையா? அப்போ தீமைன்னா என்ன? எந்தெந்த நட்சத்திரம் இவருக்கு ஆகாத நட்சத்திரம், சிறப்பில்லாத நட்சத்திரம், இவருக்கு லாபத்தை கொடுக்காத நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அதிர்ஷ்டமே இல்லை, வாழ்வில் மிகப்பெரிய ஒரு வழக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இவருக்கு என்ன திசை சிறப்பை கொடுக்கக்கூடிய திசை என்ன அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு திசை, வடகிழக்கு திசை. இந்த வடக்கும் வடகிழக்கு திசையும் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் மிகப்பெரிய ஒரு அனுகூலமும் தரக்கூடிய திசையாக இவங்களுக்கு அமைஞ்சு கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உணவு பழக்க வழக்கங்களை நெல்லிக்காயை சாப்பிட்டு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலோ, ஒரு கடன் கொடுத்துருக்கீங்க, அந்த கடனை வசூல் பண்ண போகணுன்னாலோ, இது மாதிரி எந்த ஒரு விஷயம் செய்யறதுனாலும் நெல்லிக்காயை சாப்பிட்டு போனீங்கன்னா அந்த ஒரு காரியம் ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புத்திர பிரான், சரிங்களா? அப்போது வாழ்க்கையில் வந்து இந்த புத்த பிரான்ன்றது போதி மரத்துக்கிட்ட தான் ஞானத்தை பெற்றார் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த புத்த பிரான் வந்து பார்த்தீங்கன்னா போதி மரத்தடியில் ஞானம் பெற்ற நட்சத்திரமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் தான். அப்போது அந்த நாள் விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாளோ, அது ஒரு அனுகூலமான நாளோ, ஒரு யோகத்தை அந்த யோகா ஒரு யோகம் பயின்றது, ஒரு யோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைதியான சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கறது, அது போல ஒரு யோகா பயிற்சி எடுக்கிறது, இது மாதிரியான ஒரு பயிற்சி நம்ம ஈடுபடும் போது அது மிகப்பெரிய யோகத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லணும். அதே மட்டும் இல்லாமல் பஞ்ச பாண்டவர்கள் வந்து பார்த்தோன்னா வில்வித்தையில வந்து பார்த்தோன்னா வீரனாக விளங்கக்கூடிய அர்ஜுன பகவானுக்கு பராஸ்பரம்னு சொல்லக்கூடிய பாசுபத வித்தையையும் பாசுபத ஆயுதத்தையும் வழங்கிய ஒரு நட்சத்திரம் தான் வந்து இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லணும். பாசுபத வந்து அந்த ஆயுதம்ன்றது பார்த்தீங்கன்னா எத்தனை மிகப்பெரிய ஒரு வீரனாக இருந்தாலும் வீழ்த்தக்கூடிய தன்மை அந்த பாசுபத ஆயுதத்துக்கு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இவருக்கு ஆகாத நட்சத்திரம் நான் சொன்னேன் இல்லையா? அப்போ அந்த ஆகாத நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுடன் எப்பவுமே நட்பு உறவு வச்சிருந்தாலோ, இல்லை திருமணத்தில் மனைவியாக அமைந்தாலோ, இல்லை கணவராக அமைந்தாலோ கூட அந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை சிறப்பை கொடுக்கவே கொடுக்காது.
அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க தெய்வ வழிபாடுல வந்து எந்த கோயிலுக்கு போகலாம்னா, முருகப்பெருமான ஆறுபடை வீடு எந்த கோயிலில் நீங்கள் வணங்கினாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உருவாக்கி கொடுக்கும். இவங்களுக்கு நோயினா என்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவங்க உடம்புல கட்டாயம் வரும். குறைஞ்சது ஒரு 40 வயசு ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு முதல்ல உருவாக்கக்கூடிய நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு பிரச்சனை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல நோய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூல நோய், இந்த நரம்பு பிரச்சனை, இது மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய துணைவை யாரோ வரக்கூடிய கணவரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த நட்சத்திரம் இருந்தால் கட்டாயம் நீங்கள் திருமணம் செய்யவே கூடாது அப்படின்னா அது மாதிரியான நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த கார்த்திகை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், இது போன்ற நட்சத்திரத்துல வர ஒரு கணவனோ ஒரு மனைவியோ அமைகிறாங்க அப்படின்னா அந்த ஒரு திருமணத்தை நீங்கள் தவிர்த்து கொள்வது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களால் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் சொந்த ஊரை விட்டு வெளியூர் செல்வாங்க சில பேர். இப்போ இந்த ஊரில் எதுவுமே வாழ முடியல அப்படின்னு சொல்லி வெளியூர் போயிட்டு அவங்க உத்தியோகத்தையோ வெளியூரில் ஒரு தொழிலை ஆரம்பிப்பாங்க. அப்படி ஊரை விட்டு ஊர் சென்றவர்கள் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். அது மாதிரி ஊரை விட்டு ஊர் செல்லும் போது பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராகவும் மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாகவும் வந்து உருவாக்குவார்கள். அது காரணம் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ தன்னுடைய தகப்பனார்கிட்ட இருந்து ஞான பழத்தை பெற முடியாத ஒரு கோபத்தினால அவர் அந்த இடத்தை விட்டு வேற ஒரு இடம் போய் சென்று அமைஞ்சதுனால அவர் மிகப்பெரிய ஒரு சிறப்பை உருவாக்குனார். அது போலதான் சொந்த ஊரை விட்டு வெளியூர் சென்று போய் அங்கே ஒரு தொழில் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக வரக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள் இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இவர்களுக்கு இந்த காலதாமதமான திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. குறைஞ்ச பிரச்சனை கூட ஒரு 25லேருந்து 27 வயசுக்கு பின்னாடி தான் இவங்களுக்கு கல்யாணமே அப்படின்ற ஒரு சூழ்நிலை இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்னாவே குரு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொன்னோம் இல்லையா? அப்போ இந்த விசாக நட்சத்திரத்துல குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதியாக இருக்கிறதுனால எந்த ஒரு காரியங்கள் எந்த ஒரு வேலை செய்தாலும் அதுல ஒரு நேர்மை குணங்களும் அதுல ஒரு நேர்மையையும் உருவாக்கப்பட்ட ஒரு நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். இது வரைக்குமே இந்த தினம் ஒரு தகவல் நிகழ்ச்சியில எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த விஷயங்கள் இன்னமும் நிறைய விஷயங்கள் MV Velicham Astro TV அப்படின்ற ஒரு சேனல்ல டெய்லி டெய்லி ஒளிபரப்பு ஆகி கொண்டிருக்கிறது. இதை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தன் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குரு வாழ்க, குருவே துணை, எல்லாம் நிறைவாகட்டும், வாழ்க வளமுடன்.